ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல? குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடந்த மகா கும்பமேளாவில் கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி ஜனாதிபதி DroupadiMurmu பங்கேற்று புனித நீராடினார். ஆனால் அவர் தாழ்த்தப்பட்டவர் என்பதால் கும்பமேளாவில் அவரை அனுமதிக்கவில்லை என திமுக எம்பி Jagathrakshakan பேசியிருப்பது சர்ச்சையை உண்டாக்கியுள்ளது.
மகா மகா நடந்தது. நான் போயிருந்தேன், மனசு கேட்கல. ஏன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குதுன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு மகாமகத்துக்கு போனேன். அறுபத்தி ஆறு கோடி பேர் வந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கடுமையான கூட்டம். எங்கள் பார்ப்பது எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. கடுமையான கூட்டம். நானும் போய் அந்த தண்ணி ரொம்ப அழுக்காக இருந்தது, வேறு வழி இல்லாத நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நானும் குடிச்சிட்டு வந்தேன். எனக்கு இருக்கிற வருத்தமெல்லாம், எல்லோரும் வந்தார்கள், நம்முடைய பாரத பிரதமர் வந்தார்கள், எல்லா அமைச்சர்களும் வந்தார்கள். இந்த நாட்டிற்கு தலைவராகிற ஜனாதிபதி மட்டும் அங்கே வரலப்பா. ஏன்னா தாழ்த்தப்பட்டவர், அவரை எங்க அனுமதிக்கவில்லை. இதுக்கு காரணம் புரியவில்லை. என்னுடைய வருத்தம் எல்லாம் அங்கே ஒரு தந்தை பெரியார் அவர்கள் பிறக்கவில்லை, அங்கே திராவிட ஆட்சி நடத்துகிற தளபதி அங்கே இல்லை. கோவிந்த் ஜனாதிபதியாக இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும் ஜனாதிபதி அந்த காலத்தில். இந்த ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண கிடையாது. அவர் கையெழுத்து போட்டால் தான் எல்லா கேசட்டும் பப்ளிஷ் ஆகும். முப்படைக்கும் தலைவராக இருந்தவர். அந்த அவர் போறாரு கோயிலுக்கு, ராஜஸ்தானில் ஒரு கோயிலுக்கு போறாரு. கோயிலில் விடமாட்டான்னு சொல்லிட்டான்ப்பா. கோயிலில் விடமாட்டான், ஜனாதிபதியை உள்ள விடமாட்டான்னு சொல்லிட்டான். வடநாட்டில் எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்குது.